Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை ஒன்பது மணி வரை கிருத்திகை நட்சத்திரம், பின் ரோஹிணி நட்சத்திரம். சம்பாதிப்பது அனைத்தையும், அனைத்து சம்பாத்தியங்களையும் இழப்பவர் உண்டா? உண்டு. யார் அவர்கள்? பார்ப்போம். லக்னாதிபதி பனிரெண்டில் இருக்க, ஒன்பதுக்கு உடையவன் எட்டில் இருக்க, சுபர்கள் யாரும் பாராது இருந்தால் அவன் தான் சம்பாதித்த பணத்தையெல்லாம் இழந்து விடுவான் சாஸ்திரம் சொல்லுகிறது. இது எப்படி சாத்தியம் என்று பார்க்க வேண்டும். பார்ப்போம். லக்னாதிபதி பனிரெண்டில் மறைய, ஒரே வார்த்தை தான் இதற்கு சொல்ல வேண்டும். புத்தி கெட்டு, கெட்டதை நல்லது என்று நம்பி, இதுதான் பலன். ஏனென்றால் எண்ணம், புத்தி, எண்ணத்துக்கு உடையவன், ஆயுளுக்கு உடையவன், ஏற்படக்கூடிய பெருமைகளுக்கு உடையவன் லக்கணம். அந்த எண்ணம் கெட்டு, தீயதை நல்லது என்று நம்பி கெட்டு, இதுதான் அர்த்தம். ஒன்பதுக்கு உடையவன் எட்டில் இருந்து, இந்த இடம் நீங்கள் நன்றாக யோசிக்க வேண்டிய ஒரு இடம். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். ஏற்கனவே பிறப்பிலேயே நீங்கள் பெற்ற நல்ல கெட்ட விஷயங்களை வைத்திருக்கும் ஒரு இடம் ஒன்பதாம் இடம். ஐந்து ஒன்பது, ஐந்தை விட ஒன்பது சற்று வலிமையானது. இந்த ஒன்பதுக்கு உடையவன் எட்டில் இருக்க, ஏற்கனவே எட்டு அஷ்டமம் கெட்டது, பற்றாக்குறைக்கு. இந்த பாக்கியத்துக்கு அது மறைவு ஸ்தானம். இப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்து சுபர்கள் யாரும் பாராது பாவர்கள் மட்டும் பார்த்தால் சம்பாதித்த பணத்தை முழுமையாக இழப்பான். எப்படி? இந்த ஒன்பதாம் இடத்திற்கு பனிரெண்டாம் இடம் எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடம் நஷ்டம் தரும், கஷ்டம் தரும் ஒரு இடம். இந்த ஒன்பதுக்குடையவன் எட்டில் இருந்தால் பாக்கியம் முழுமையாக மறையும்.
அப்படி மறைந்தால் இருக்கின்ற புண்ணியமெல்லாம் போனால் தான் சேர்த்து வைத்த பணத்தையெல்லாம் இழக்க வேண்டிய அவசியம் ஏற்படும் அன்னாருக்கு. ஆக லக்னாதிபதி பனிரெண்டில் மறைந்தால் தவறான ஒரு எண்ணத்தை உருவாக்குவான். ஒன்பதாம் அதிபதி எட்டில் அதுக்கு அடுத்த மறைவு ஸ்தானம் பெற்றால் பாக்கியத்தை இழக்க வேண்டிய துர்பாக்கிய சூழ்நிலை அவனுக்கு ஏற்பட்டே தீரும். எனவே கெட்டதை, கெட்ட விஷயங்களை நல்லதென்று நினைப்பான். ஒரு சிலர் பாக்கியாதிபதி எட்டில் இருந்தால் அந்த எட்டாம் இடம் ஏழாம் இடத்திற்கு இரண்டாம் இடம். சுபகத்திரி பாபகத்திரி யோகமெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு வீட்டிற்கு அடுத்த வீடு இந்த வீட்டின் பலனை அதிகப்படுத்தும் அல்லது இல்லாமல் செய்யும். ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம், உறவு ஸ்தானம் அல்லது அது போன்ற உறவுகளை நாம் வழியே சென்று ஏற்படுத்தி கொள்ளும் ஸ்தானம். இதன் வழியாகவும் பணம் நஷ்டமாகும், இழப்பார். ஆக அன்பர்களே, லக்னாதிபதி விரயத்தில் இருப்பதும் பாக்கியாதிபதி எட்டில் இருப்பதும் சற்று கடுமையான கொடுமையான பலனை கொடுக்கும். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, மற்றவர்களுக்கு உங்கள் மீது உங்களது பேச்சால் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொள்ளும் நாள் இந்த நாள். நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, ஒரு தவிப்பு தெரிகிறது. இதை செய்யலாமா அதை செய்யலாமா எதை செய்யலாம் என்ற தவிப்பு இன்று சற்று அதிகமாக தெரிகிறது. கவனம் வேண்டும். மிதுன ராசி அன்பர்களே, நாளைய தினம் இப்படி அமைய இருக்கிறது. இன்றைய தினம் இப்படி இருப்பதால் நாளைய தினம் இப்படித்தான் அமையும் என்று ஒரு ஹேசியம், ஒரு தீர்க்கதரிசி போல் ஒரு ஹேசியம் இன்று நீங்கள் சொல்வீர்கள்.
கடகராசி அன்பர்களே, நிறைந்த லாபத்தை நன்மையை பெறுவீர்கள். யாருடைய தயவையும் கேட்டு பெறாமல், யாருடைய துணையையும் நாடாமல் தனி ஒரு மனிதனாக நின்று இந்த நன்மையை பெறுவீர்கள். நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, விரயம் மிகுந்த நாள் இந்த நாள். மற்றும் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையில் அந்த வேலையால் எந்த அளவு நன்மை கிடைக்க வேண்டுமோ அந்த அளவு கிடைக்காத நாளாக காட்டுகிறது. அதிக கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, புகழப்படும் நாள் இன்று. பெரியவர்களால் நல்லவர்களால் நீங்கள் புகழப்படுவீர்கள். காரணம், புகழுக்குரிய ஒரு காரியத்தை நீங்கள் சிறப்பாக செய்து முடித்தமையால். துலாம் ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் வெற்றி உண்டு. ஒரு புதுமையாக செய்வீர்கள். அந்த புதுமை வெற்றியை தருகிறது. விருச்சக ராசி அன்பர்களே, உங்களால் மிகவும் மதிக்கத்தகுந்த ஒரு பெரியவர், தகப்பனாருக்கு இணையாக அவரை வைக்கலாம். அவருடைய ஆசையை நீங்கள் இன்று நிறைவேற்றுவீர்கள். மனம் திருப்தி அடையும். ஆத்ம திருப்தி இன்று உங்களுக்கு ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, வேண்டாத ஒரு சந்தேகத்தால் தேவையில்லா ஒரு வேலையை செய்து நீங்கள் நஷ்டப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு என்று காட்டுவதால் அதிகவனம் வேண்டும். மகர ராசி அன்பர்களே, பொது ஜன சம்பந்தப்பட்ட சுயநலமின்றி பொதுநல நோக்கோடு செய்யப்படும் ஒரு வேலையை நிறைவாக செய்து முடித்து நற்பெயர் பெறுவீர்கள்.
கும்பராசி அன்பர்களே, இன்று ஒரு வீண் பகையை நீங்கள் சம்பாதித்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும். இடம் கொடுக்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் வீண் சச்சரவுகளில் இன்று நீங்கள் சிக்கக்கூடாது. மீனராசி அன்பர்களே, இன்று ஒரு முயற்சி செய்கின்றீர்கள். ஒரு தேவையை பெற வேண்டும் என்று நினைத்து ஒரு முயற்சி செய்கின்றீர்கள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு சில நன்மைகள் அதிகம் வருகின்றன உங்கள் முயற்சியால். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.